Dawn Pictures தயாரிப்பு நிறுவனத்தோட ஓனர் தான் ஆகாஷ் பாஸ்கரன். இவருடைய வீட்டிலையும் இன்றைக்கு ரைடு நடந்துகிட்டு இருக்கு. இவருடைய பின்புலத்தை எடுக்கும்போது ஒரு மூன்று திரைப்படங்கள்ல வந்து துணை இயக்குனராக பணியாற்றியிருக்கார். அதை தாண்டி ஒரு இயக்குனராக பணியாற்றவில்லை. தனி தனியாக ஒரு திரைப்படத்தை வந்து இயக்கல. இப்போதான் ஒரு திரைப்படத்தை இயக்கிக்கிட்டு இருக்காரு. இதயம் முரளி அப்படிங்கிற திரைப்படத்தை அவரே தயாரித்து அவரே இயக்கிக்கிட்டு இருக்காரு. அதை தாண்டி இட்லி கடை அப்படின்ட்டு தனுஷ் அவர்கள் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய திரைப்படத்துக்கும் இவர் தான் தயாரிப்பாளராக இருக்காரு. அது பெரிய அளவில் வந்துட்டு இருக்கு. அதில் அருண் விஜய் அவர்களும் நடிச்சிருக்காங்க. சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா நடிக்கக்கூடிய திரைப்படம், சுதா கொங்கரா இயக்குனராக எடுக்கக்கூடிய திரைப்படம் தான் பராசக்தி. அந்த திரைப்படமும் இவர் தான் ப்ரொடியூசராக இருக்காரு. இந்த தயாரிப்புகளை தாண்டி சிம்புவோட S T R forty nine அந்த திரைப்படத்திற்கும் இவருடைய தயாரிப்பு நிறுவனம் தான் தயாரிக்குது. அந்த திரைப்படத்தையும் எந்த ஒரு திரைப்படமும் இவர் தயாரித்து வெளியாகல. ஆனால் தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த கட்டமாக வந்து நிறைய திரைப்படங்கள், அதுவும் பெரிய ஹீரோக்கள் பெரிய பட்ஜெட்டில் படம் எடுக்கிறதுனால தான் இவர் மீது ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு அப்படின்ற செய்திகள் வெளியாயிருக்கு. இதயம் முரளி அப்படின்ட்டு இவர் எடுக்கக்கூடிய திரைப்படத்தோட பெயர் வந்து Redgiant இருந்ததாகவும், அதை வந்து இவர் வந்து என்ஓசி வாங்கி தன்னுடைய திரைப்படத்துக்கு பெயரை மாற்றிக்கிட்டதாகவும், பராசக்தி வந்து ஏவிஎம் இருந்ததாகவும், அதன் பிறகு இவருடைய திரைப்படத்துக்கு வந்ததாகவும் இப்படி வந்து அவரே சொல்லியிருக்காரு. தனுஷ் அவர்கள் அஜித்தை வைத்து இயக்கக்கூடிய ஒரு படம் இருக்கு, அதுவும் நடக்க போகுது அப்படின்ட்டு ஆகாஷ் பாஸ்கரனே சொல்லியிருக்காரு. இந்த ஆகாஷ் பாஸ்கரன் வந்து udhayanidhi க்கு நெருக்கமானவர் அப்படின்ட்டும், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழிக்கு நெருக்கமானவர் அப்படின்ட்டும் சொல்லப்படுது. இதுல இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது வந்து இவர் திருமணம் செய்தது வந்து கவின்கேர் நிறுவனத்தோட